நீதி காக்கிறா நீதி.
நீதியாவது உங்க அம்மா கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள்.
யாரா
சொல்லட்டுமா?
யார்?
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? நமக்கு ஏன்டா அந்த வம்பு?
கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்தது போல.
இப்படித்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
வேலை முடிஞ்சுதா? என்ன நடக்குது? அம்மா சரோஜா தேவியா, ரொம்ப வெக்கப்படுறிய குழந்தை. அந்த இரும்பு கூடே காத்துல
ஏய் ஏய் வெக்கப்படுறவ.
ரொம்ப வெக்கப்படுறாங்களே. என்ன பேசிட்டு இருக்க?
ஏய் குடும்ப விஷயத்தை அவங்க இருவரும் கலந்து அழைத்து கொண்டு வா.
அமைச்சர் இல்லாம குடும்ப விஷயமா? அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார், அமைச்சர் வருகிறார். வந்து நின்னாம்பர் ஒழிப்பு கவுத்து விட்ட சேங்கன மாதிரி வந்து நிக்கிறாம்பர். ஊர்ல யாருன்னா தளத்து குழந்தைங்க வச்சிருந்தா எழுப்பி வீட்டு கட்டு முடுங்க.
ஐயோ குழந்தை விட்டு முடியுமா?
யாரோ நம்ம ஊருக்கு யாவல் விட்டுட்டு இருக்கிறாங்க.
என்ன பேசுறாங்க?
பெருமையை சொல்லிக்கிறேன். நீங்க பாவி மன்னர் கூப்பிடணும். 1000 ரூபாய் தராங்க, வாங்கி போறேன்.
வர வேண்டும் வர வேண்டும் அமைச்சர்களே.
மகாராணி
நீங்கள் சிறப்போடு நலமோடு வாழ வேண்டும் மனதால் வாழ்த்துகின்றேன்.
என்ன அனைவரும் சேர்ந்து ஆலோசனை கூட்டம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அமைச்சர்களே, காதோறு கருத்தபடி கதை முடிவை காட்டுதல் என்று உரைத்தார். அதன்படி எனக்கு வயது தளர்ந்து விட்ட காரணத்தினால் இந்த நாட்டை என்னுடைய மகனுக்கு முடிவூட்டி விட்டு அழைத்து வருகிறேன்.
இளவரசர் வருகிறார்.
வணக்கம் பிள்ளை வணங்குகிறேன், வாழ்கவென்று வாழ்த்திடுவீர். வணக்கம் பல கூறுகிறேன், வருங்கால வளம் பெற.
நல்லா இருக்கிறீங்களா?
வளர்த்த பிள்ளை வணங்குகிறேன், வாழ்கவென்று வாழ்த்திடுவீர். வணக்கம் பல கூறுகிறேன், வருங்கால வளம் பெற.
தரணியெல்லாம் வாழ்த்திடவே
தரணி எல்லாம் வாழ்த்திடவே
தந்தை மகன் வந்திடவே தரணியெல்லாம் வாழ்த்திடவே உந்தன் பாதம் குலமகளே வாழ்த்திடுவே.
வளர்த்த பிள்ளை வணங்குகிறேன், வாழ்கவனே வாழ்த்திடுவீர். வணக்கம் பல கூறுகிறேன், வருங்கால வளப்பெறவி
சபாஷ், சபாஷ், சபாஷ்.
கருவறையில் சுமந்தவனே கண்ணே போல் காத்தவனே, கருவறையில் சுமந்தவனே கண்ணே போல் காத்தவனே,
அடடே.
வளம் பெறவி.
உங்கள் இருவரை வாழ்த்துகிறேன் தந்தையே.
வாழ்க வாழ்க வாழ்க. நான் பெற்ற செல்வத்திலே நீங்கள் இருவரும் கூடிய சீக்கிரத்தில்
செத்து விடுவீர்கள்,
நன்மையை சேர்த்திடுவார்கள்.
நன்மையை சேர்த்து விடுவீர்கள். அடடடடா.
அண்ணா.
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னர், மன்னருக்கேற்ற மகாராணி, உங்கள் இருவருக்கும் ஏற்ற அமைச்சர்.
உண்மைதான், உண்மையடா.
அவை கேட்டது போல் இரு செல்வங்கள்.
செல்வங்கள்
ஆமா,
உங்களுக்கு ஏற்ற காவலர்,
காவலர்கள்
சபாஷ்.
நமக்கு ஏற்ற
உனது செல்வங்கள் வந்திருக்கிறார்கள்.
என்ன பேச வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லையே.
என்ன பேச வேண்டும்? உன்னுடைய மகளுக்கு முடிசூட்ட வேண்டும், மகளுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டும்.
அப்படியா?
பிறந்த நாள் விழா
ஆமா,
நான் பேசிக் கொண்டிருக்கிறோம், ஏதோ ஆராய்ச்சி பண்ணி அடிக்கிறதே.
ஆராய்ச்சி மணி அடிக்கிறது.
ஐயா, உடைய நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
நீதி தவறாதே. இந்த மறுபடியும் ஆட்சியை பார்த்து கொலை கொள்ளை கற்பழிப்பு என்று உரைக்கிறாயே. உறவைய ஏய், நீதி காக்கிறடா நீதி.
நீதியாவது உங்க அம்மா
உறவைய
என்ன கேசுன்னே தெரியல.
வர்ற முதல்ல
யாரா நீங்க பார்த்த கொண்டு நான் பாரு.
நீதிமன்றத்துக்கு வந்துக்கிறான். அம்மா வைக்க போற கேசு.
ஐயோ,
கடவுளே, நம்ம தான் மாட்டுவோம்.
ஏய், இந்த பொண்ணை எனக்கு கேட்டாமா?
காரணமா போயிட்டாங்கப்பா.
பயமா இருக்குடா எனக்கு.
நடந்தது என்ன?
கொலை ஐயா, கொலை, மாபெரும் கொலை.
கொலை, கொலை, கொலை நடந்து இருக்கிறது.
கொலையா? கொலையா? நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
ஏய், அமைதி அமைதி. என்ன நடக்கும் என்று பார்க்கிறேன்.
மன்னா, மாபெரும் கொலை நடந்தது.
மாபெரும் கொலை
நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
யாராக இருக்கும்?
சொல்றேன் இருங்க. இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
சபாஷ் சபாஷ். அடங்க ஏய், இந்த பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தது யார் என்று உனக்கு தெரியுமா?
நன்றாக தெரியும் அண்ணா.
அப்படி இந்த பெண்ணை கொலை செய்தவனை கண்டுபிடித்து விட்டால் தக்க தண்டான வழங்கப்படுகிறார்.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக கணம் கோட்டானவர்களே, இதற்கு சரியான சீதபேதியா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. ஏய் கோச்சார் அவர்களே, நீதிபதி
நீதி தவறாத நமது நாட்டிலே ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
நாட்டிலே உண்மைதான்.
கொலை செய்தவன் யார்?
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 யாரடா?
யார்?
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 யாரடா?
யார்?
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 யாரா கொலை செய்தது? யாரா கொலை செய்தது?
அவன் நம்மள கொலை பண்ணிடுவான். கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள்.
யாரா
சொல்லட்டுமா?
கொலை செய்தவர் யார்?
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? நமக்கு அந்த வம்பு
கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
அவன் எப்படி இருப்பான்?
அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்தது போல.
யாரு தெரியுமா? சொல்ல பார்க்கலாம்.
இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் யார் தெரியுமா?
யார்? யாரா?
யாரவன்?
ஏய், பயப்படாம சொல்லு. பயப்படாத, பயப்படாத, நான் இருக்கேன், பயப்படாத.
மாப்பிள்ளை நீ இருக்கிறதுனால தாண்டா பயமா இருக்குது.
சொல்லு சொல்லு.
கொலை செய்த யார் சொல்லு?
யார் சொல்லு?
ஐயோ ஐயோ முந்துராடியம்மா,
ஏய், தைரியமா சொல்லு, தைரியமா சொல்லு, தைரியமா சொல்லு.
கடவுளே, எவனோ கொலை பண்ணா எவ்வளோ செத்தா நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
கொலை செய்தவன் யாரா?
கொலை இல்ல சொல்ல மாட்டான்.
யாரா? சொல்லு சொல்லு, பயப்படாத சொல்லு.
கொலை செய்தது யார்?
யாரு?
கொலை செய்தவன் தான் செய்திருப்பான்.
அட போடா தூரமா.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யார்?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
எந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்.
எந்த நீதிமன்றத்திலா? யார் இந்த சதிகாரன்?
ஆமா ஐயா, இந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்தவன் யார் தெரியுமா?
யார்?
அந்த கொடியவன் யார் தெரியுமா?
யாரா?
உன் நாட்டு அமைச்சர் கரிநாகன்.
அப்பா பாடு கொலை மாட்டிக்கலாம்.
கொலைகாரன் நான் அல்ல, இவன் ஒரு வேலையில வெட்டிய பையன். என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறான்.
கொலைகாரன் நான் அல்ல, என்ன நம்புங்க.
மன்னா,
ஐயா இல்லை ஐயா, கொலை செய்தவன் வந்தான்.
நிறுத்தி.
அம்மா
என்னுடைய அரண்மனைக்கு அனுமதி இல்லாம வந்ததே தவறு. வந்தது தவறு இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நாட்டிலே ஓடி வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கின்றாயே, போதுண்டா போதும். இவர் யார்? இவர் எப்பேற்பட்டவர்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடுபடுகின்றார். அப்பேற்பட்ட இந்த உத்தமரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கலாமா? கொலைகாரன் என்ற உரைத்தை
போதும், நிறுத்துங்கள் அம்மா.
என்னடா?
எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கிறது.
வேற எடு கிளம்பலாம் நம்ம.
எத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சர் மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
இல்லை இல்லை இல்லை, இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. இவள் யார் என்றே எனக்கு தெரியாது.
தெரியாது.
அண்ணா, என்னை நம்புங்கள். மேலே பூமாதேவி, கீழே ஆகாயம் சாட்சிகள். இந்த பெண்ணை நம்புங்கள்.
மாத்தி மாத்தி பேசுறாரு. கையெல்லாம் ஒதுக்குறாடே.
வண்டியில ஒரு ஆப்பு வாங்கி வச்சுக்கிற பாரு, போறானுங்க பாரு ஆப்பு உனக்கு.
ஐயோ, இங்க இரு, பயமா இருக்கு எனக்கு.
கடவுளே, தவளை வாயால கட்டிட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டிக்குவான் பாரு.
மாத்தி மாத்தி பேசுறா.
மேலே பூமாதேவி காலை கடிப்பீங்களா? போல உரிக்க போறானுங்க.
அப்பா, எனக்கும் இந்த அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, என்னம்மா சொல்ற?
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவி கொடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியார், கீழே ஆகாய வாணியார், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இந்த அமைச்சர் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி, அமைதி.
ஆமா
பெரியவர்களாக பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது, அமைதியா இருக்க வேண்டும்.
தலை இருக்க வால் ஆடக்கூடாது.
டேய், ஓடுறா வாயா.
கொலைகாரன் யார் என்று
நாங்கள் தேடிக் கொண்டிருக்கிறோம்.
எங்களுக்கு தெரியும் யார் என்று. எங்களுக்கு தெரியும் அதை பற்றி. அமைதியா.
அமைச்சர் அவர்களே, இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் என்று வித்தியாசம் கிடையாது. யார் வேணாலும் நீதி எடுத்துக் கொள்ளலாம். நீங்கள் ஒரு புறமாக போய் இருக்க வேண்டும். அப்பா, சரியான முறையில் விசாரித்து அவனுக்கு தகுந்த தண்டனை நீங்கள் வழங்க வேண்டும்.
மகளே,
அவனுக்கு
நீ யார்? அவன் பூசட்டிய வாடகைங்க.
சொல்றா சொல்றா கோயம்புத்தூர்
ஏய்,
உன்கிட்ட நீதி கேட்க வந்தாங்க பாரு.
எதுக்கு?
சித்திர பூவை
கண்டால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பதே மெய்.
தீர விசாரித்தே பதில்
விசாரித்து தக்க தண்டனை கொலை செய்வதற்கு அடைய வேண்டும். ஏய், ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம்
எங்கே?
கொலை நடந்த இடம்
இந்த கொலை நடந்த இடம்
எங்கே?
சொல்றா.
பச்சாமர குளம்.
ஒற்றாமரை குளம்.
அமரை கொள்ளும். நம்ம உடல் பயிற்சி செய்ய போனோமே அந்த குளம் தான்டா.
கொலை நடந்த இடம் அந்த குற்றம் இருக்கலாமா?
பையன் உக்காந்தி பார்த்த மாதிரியே சொல்றான்.
ஏய், நம்ம நாட்டில் தண்ணீர் கொஞ்சம் அதிகம்.
வேனை எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
கொட்டாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து
வருவார்கள்.
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
அண்ணா, இது மறுக்கப்படாத உண்மை.
என்னடா
இது
உண்மைதான்.
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை செய்தேன்.
தான்
இதற்கு யாரா சாட்சி?
சாட்சி, சாட்சி வேண்டும்.
சாட்சியா?
இதற்கு சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சி
சாட்சியா?
இந்த கொலைக்கு சாட்சியா?
ஏ சாட்சியா?
ஐயோ, இந்த கொலைக்கு சாட்சியா? ஐயா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவன் அரசாட்சி. ஆண்டவா
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனின் அரசாட்சி.
ஐயா, இந்த கொலைக்கு சாட்சி யார் என்று கேட்கிறீர்களே, இந்த கொலைக்கு சாட்சி யார்
என்ன உண்மைதான்.
ஏய், இந்த குலைக்கு சாட்சியா?
தெரியுமா? இந்த கொலைக்கு சாட்சி யார் தெரியுமா?
அதான்டா சாட்சியா.
இந்த விண்ணையும் இந்த மண்ணையும் கட்டி காக்கும் அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா.
விண்ணையும் மண்ணையும்
அந்த கடவுள் தான் சாட்சி. அந்த கடவுள் தான் சாட்சி ஐயா.
டேய் ஊர்ரா வாய
ஏய், ஏடா சொன்னாமா?
நின்னுங்கிற கேட்கல உன் காதுல.
விண்ணையும் மண்ணையும் கட்டி காக்கும் கடவுள் சாட்சி.
அந்த கடவுள் தான் சாட்சியா?
அந்த கல்லாக இருக்க கடவுள் வந்த சாட்சி சொல்லட்டும்.
நான் தான் கொலைகாரன்.
என்று ஒப்புக்கொள்கிறேன்.
நானே
கஞ்சிக்கு இல்லாத பையன் அவன் சொல்றான், கல்லாக இருக்க கடவுள் எப்படி சாட்சி சொல்ல வருவான்?
எப்படி வருவான்?
ஒருவேளை கல்லாக இருக்கக்கூடிய கடவுள் சாட்சி சொல்ல வந்தா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார மாட்டுவாங்க தெரியுமா?
வந்தா ஆமாண்டா, எல்லாருமே மாட்டிக்கோங்க.
ஏய், கல்லாக இருக்கும் சாட்சி கிடையாது, உன் கண்ணால் பார்த்த சாட்சி.
சாட்சி வேண்டும்.
கண்ணாய் பார்த்த சாட்சி.
ஆமா, கொலை நடந்த என ஒற்றாமரைக்குளம்
சாட்சியா?
ஆமா ஐயா.
இறந்து பிணமாக கிடப்பது யார்?
ஐயா, இதோ இறந்த பிணமாக கிடப்பது யார்?
யார்?
இதோ இறந்த பிணமாக கிடப்பது யார் தெரியுமா?
யார்?
வேற மறந்துட்டியா?
ஐயா, இது ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி ஐயா, சுகந்தி ஐயா.
ஓ சுத்தி,
பிணமாக கிடப்பது என் தங்கச்சி ஐயா.
உன் தங்கச்சியா? சுகந்தியா?
ஆமா ஐயா, எனது பெயர் சுந்தர் ஐயா.
உனது பெயர் சுண்டுலா?
ஏய் சுந்தர்ரா.
சுண்டுலன்னு ஒரு பேரா?
ஏய் சுந்தர்.
தீர விசாரிங்கள் மன்னா.
ஆமா.
அண்ணனா மாடு மேய்ப்பவனா?
ஏய் தொலைச்சி தொலைச்சி. ஆமா, அவளோ உனக்கு தங்கை, அவளுக்கு நீ அண்ணன்.
தங்கச்சி ஐயா. அண்ணன்
இந்த தங்கைக்காக அண்ணன் கூறும் சாட்சி சட்டத்திற்கு ஏற்கவே ஏற்காது, செல்லவே செல்லாது.
ஐயா. நீங்க ஐயா எப்படிப்பட்ட மா மன்னர்? உங்களுக்கு முன்பு எப்படிப்பட்ட மா மன்னர் எல்லாம் இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்காங்க. ஒரு பசுமை கட்டுக்காக தன் மகனே தேர்கழித்துக் கொண்டார மனுநீதி சோழன். அப்படிப்பட்ட பரம்பரையில பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு புறாவுக்காக தன் தசையை அறுத்தெறித்தாரே சிபி சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட பரம்பரையில பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? ஒரு முல்லை கொடிக்காக தன் தேரையே பரிசாக கொடுத்தாரே பாரி வள்ளல். அப்படிப்பட்ட பரம்பரையில பிறந்த நீங்களா இப்படி ஒரு நீதியை வழங்குவது? என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் உன் நாட்டு அமைச்சன் என்று நான் பலமுறை எடுத்து கூறியோ நான் ஒரு ஏழை என்ற காரணத்தினால் என்னை உதாசீனப்படுத்திட்டீங்க.
பயப்படாத, நாங்கிறேன்.
என் தங்கச்சியை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன் தெரியுமா? என் கண்ணுக்குள்ள பொத்தி பொத்தி வளர்த்தையா. என் ஒரே தங்கையை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ, என் தங்கச்சியை பிரிந்து எப்படி நான் தனிமையில் வாடுகின்றனோ, அதே போன்று வயிறிருந்து சாபத்தை தரையா.
என்னது சாபமா?
ஆமாய்யா, என் தங்கையை பிரிந்து என் மன வேதனையோடு சாபத்தை தர.
யாருக்கு?
உன் நாட்டை இழந்து, நாட்டு மக்களை இழந்து, பெற்றெடுத்த பிள்ளைகளை மறந்து, கட்டிய மனைவியை இழந்து நடு வீதிக்கு அனாதையாக வருவாய்.
அத்தா, ஐயோ,
இதுவே இந்த ஏழை தந்த சாபம்.
ஏழை கொடுத்து
ஏய், தூக்க சொல்றாங்களே.
இதுவே இந்த ஏழை தந்த சாபம். இதுவே இந்த ஏழை தந்த சாபம்.
தூக்குடா பிடித்த, தூக்குடா பிடித்த, தூக்குடா பிடித்த.
அமைச்சரே, என்ன சொன்னாவ?
அண்ணா
ஒரு ஏழை கொடுக்க சாபம் என்ன உனக்கு பலிக்க போகிறதா?
எனக்கா பலிக்கும்.
உனக்கு கவலை வேண்டாம், அமைதியாக புறப்படுங்கள்.
உனது நாட்டையும்
உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீங்கள் இருக்கும்போது கவலையே கிடையாது.
சபை கலையடா.
புறப்படு.
அடே கருணாகா,
வேணாம்,
என்னடா வேணா?
கை நீட்டி பேசுறாவ என்ன
சொல்றத கேளு.
ஏய், நீ என்னடா சொல்றது, நான் என்ன கேட்கறது?
வேணாம், இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
என்ன?
ஏய் சூனாப்பானா,
என்ன விஷயம்?
அடே கருணாகா, ஏழ்மை குழியில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்ததும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பாய். நிச்சயமாக இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
நான் கொலைகாரன் என்று உனக்கு தெரியுமா?
இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
மூன்றாவாய
ஏ மூர்றா வாய, என்ன கேக்குற அது மாதிரி?
ஏய்,
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. இவன் ஒரு வார்த்தை கூறினானே, அதை செவி கொடுத்து கேட்டாயா?
இவன் எவன்
என்ன வார்த்தை என்ன?
டேய், இந்த பொறம்போக்கு பையன் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக. ஆமாண்டா, மேலே இருப்பது மூவாதேவியாம், கீழே இருப்பது ஆகாய வாணியாம். இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
இவன்
மாடு ஒழுக்கமா ஒலிட்டு இருக்கிறான்.
என் நாட்டு அமைச்சர் என்று தெரியாம மரியாதையில பேச.
என்ன நீ
மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவாணி. அவன் அவன் உள்ள சொல்ற வசனத்தை வெளியே வந்து சொல்ல மாட்டான். காயில 1.75 பங்கு கேக்குறான்.
வர்றாரு.
டிப்பன் காசை பாதி பங்குட்டு எடுத்து போறான். பாட்டு பாடுறான்னா பாடுறான். சித்திர
ஏய்,
இளவரசி, தேவையில்லாம வேலையை உனக்கு, அமைதியாக சென்று விடு.
டேய், வாய மூடுடா. டேய், இவன் யார்? இவன் இவன் எப்பேற்பட்டவன்டா?
யாரு எவா?
இவன் தான் அந்த பொறம்போக்கு பையன்.
ஓ my God.
அவன் சொன்னான்,
டேய், மூடுறா வாய. வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்டா இவன்.
சைலா,
வேலைக்கார நாய்,
ஏய், வடங்க.
வேலைக்கார நாய் என்று சொல்கிறாள் என்ன?
வேலைக்கார நாய், இந்நாட்டு அமைச்சர் சொல்வதை கேளம்மா.
ஆமாண்டா. ஏய், இந்நாட்டு அமைச்சரா? ஆமா, என்னுடைய தந்தை எதற்காக இவனுக்கு அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார்?
இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக
எப்படி கண்ணிமை எப்படி காக்கிறதோ அதே போன்று இந்த நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். அது மட்டும் படிக்காது, இந்த நாட்டு மக்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு குறை வந்தாலும் அதை தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சருடைய
ஆனா இந்த புறம்போக்கு பையன் என்ன வேலை செய்யறான்?
சரி,
பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளை அடிப்பதும் இவனது குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றான்.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அவர் செய்ததாக சாட்சி ஏதாவது இருக்கிறதா?
ஆமாண்டா. சாட்சாடா.
சைலண்ட்.
டேய், தடுமாற்றத்துடன் பேசுகின்றார். அதுவே போதும், அதுவே தெரியலையா இவன் பேசுறது?
மடியில கணம் இருந்தா தானே.
டேய், இங்க பாருடா. டேய், அந்த நேரம் கை போட்டுவா.
ஆமா, அது மட்டுமா? டேய், இவன் யாருடா? இவன் யாரு?
அமைச்சர்
அமைச்சரா? இந்த பொறம்போக்கு பையன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? டேய், நான் காலாளுட வேலைகள்
பொட்டச்சிருக்கு என் எதிரே எப்படி பேசுறா பாருடா.
பார்த்துட்டேன், புழு கலர் தேடி போட்டுக்கிறாங்க.
தனியில மூஞ்சி பாருங்க நல்லா.
தனிய சகலே பட்டாசு பாலு
டேய், நான் காலாளுட வேலையை, அதாவது நான் காலாளுட வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்டா இவன்.
கேக்குறாள் அவன் கூட போய் சண்டை போடுறானா யாத்தாக்கா இருக்கிறான்.
டேய், இங்க பாருடா. அது மட்டுமா, 50 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், அது எங்க வைக்கிறோம்?
5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்கினா எங்க வைப்பாங்க? நெத்தியில திலகமாக வைப்பாங்க.
அதே 500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், அது எங்க விடுறோம்?
500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினா எங்க விடுறோம்? வாயற்படிக்கு வெளியே விடுறோம்.
அப்படி செருப்புக்கு சமமானவன் இவன்.
கல்யாண மண்டபத்துல நல்லா தானே வச்சு செனாருனா இன்னும் எலும்பு தேடிக்கிறா. ஞாயிற்றுக்கிழமை வெளியே எலும்பு போடுவாங்க.
ஏய், இவன் யாருடா இவன்?
நானே
இவன் எப்பேர் பட்டவன்? இவனோ ஒரு எத்த இலை எத்த இலை எத்த இலை எத்த இலை எத்த இலை.
ஆட ஓடி போடப்பா, துண்ணுட்டு போறியா, துண்ணுட்டு போறியாச்ச. இதே வார்த்தை என்ன கேட்டிருந்தா 10 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சி குடிச்சிட்டு செத்து போயிருப்பேன் நான்.
வாங்கி வெள்ளம் வாங்கி காய்ச்சி குடிச்சு செத்து போயிடுவியா?
ஆமா, இவன் யாரு?
இவன் மிஸ்டர் எச்ச இலை.
ஏய், இவனுக்கு என்னடா மரியாதை இருக்கு? வெறும் எச்ச இலைதான். ஆனா உன்னுடைய பெருமையை இந்த நாட்டு மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல போறேன்.
நாட்டு மக்கள் கேட்கறாங்களோ இல்லையோ, இந்த எச்ச இலை காதுல கேட்கறாங்க.
ஏண்டா, அதாவது வாழையடி வாழையாக எங்களுடைய அரசாங்கத்துல நீ பணிபுரிஞ்சுக்கிட்டு வர.
கேட்டுக்கடா எச்ச இலை. சும்மா அடிக்கிறிய என்ன? வாழையடி வாழையாக இந்த அரசாங்கத்துல வேலை செய்து வர. உண்மைதாம்மா, உண்மை.
ஆமா, உண்மைதான்டா.
உங்க ஆயா வண்ட எங்க தாத்தா வேலை செய்தார். உங்க அப்பா வண்ட எங்க அப்பா வேலை செய்தார். உன்னாண்ட இப்ப நான் வேலை செஞ்சுக்கிறேன். உன் பொண்ணாண்ட என் பையன் வேலை செய்வான். உன் பேத்தி ஆண்ட என் பேர வேலை செய்வான். உன் கொள்ளு பேத்தி ஆண்ட என் கொள்ளு பேர வேலை செய்வான்.
சொல்றாங்களா?
ஏய்,
அது நாளைக்கு பாருங்க.
ஏய், ஆமா, எந்த வேலை இங்க விளக்கமா சொன்னீங்க?
அரசாங்க வேலை.
அரசாங்க வேலையா?
வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக இந்த அரசாங்கத்திலே வேலை செய்து வருகிறோம்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஏய் கருணாகா, இப்படி என்று கூறுகின்றேன், அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
கருணாகா
வாய முட்ற நாய எச்சையில அட நாய் நக்கனையில.
நான் நாய் நக்கன ஏழை, நாய் நக்கன ஏழையானா?
அடா நாய் நாக்கடா.
அட எச்ச ஏழை.
அடா நாய். அடா ஓடி போறாங்க ஓடி போடா.
பரவாயில்ல, என் ஏழைனா நாயினா நக்குது.
இளவரசி, என்ன ஆவணம் இருந்தால் யாரை பற்றி என்ன பேசுற நீ?
டேய் மூட்டா வாயே, தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும்.
சூத்து கையுமா கபு கபு.
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும். மீண்டும் தர்மமே வெல்லும். இன்று தப்பித்து விடலாம். என்றாவது நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய். அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை வாங்கி தரேன். வர்றேன்டா.
ஓடா ஓடி ஊரா முடிச்சாரு ஓடிய காலையில அம்போகத்துல 500 ரூபாய் குடிச்சிருவாரு ஐயா வச்சு.
பேசுறான்.
ஒரு பொட்டை சிரிக்கி
டேய், தர்மத்தின் வாழ்வு தானே.
கூட்டு கழிவு.
டேய்,
டேய், விடமாட்டேன்.
ஐயா,
எப்படியாவது
இந்த நாட்டை அடைந்தே தீருவேன். புறப்படு பார்க்கலாம்.
ஒரு பொட்டை சிரிக்கி பேசுற பேச்சை பார்த்தா 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறாளாம், அதை நெத்தியில திலகமா வைக்கிறாளாம். 500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறாளாம், வாயற்படிக்கு வெளியே வர்றாளாம்.
அந்த செருப்புக்கு சமம் என்று
சொல்லிவிட்டால் என்ன?
செருப்பின் சிறப்பு அறியாதவன்.
சின்ன பொண்ணு தெரியாமல் பேசிவிட்டான்.
ஒரு செருப்பு 14 வருடங்கள் ஒரு நாட்டையே ஆண்டிருக்கிறது ராமாயணத்திலே.
இருக்கிறது.
தருமத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் தருமம் மறுபடியும் வெல்லும். அப்பேற்பட்ட மகாபாரதத்தில் தர்மன் சூதாடினான், நாடு இழந்தான், நகரம் இழந்தான், உப்பு சட்டி வரவோடு அனைத்தையும் இழந்தான், உடன் பிறந்த தம்பிமார்களை இழந்தான், கட்டிய மனைவி பாஞ்சாலியை பகலியில் வைத்து 13 ஆண்டு கால வனவாசம் போனானே, தர்மன் என்னங்க ஆச்சு?
அதிலும் தோற்று விட்டான் அவன்.
அவ சொல்றா, அதை நீ கேட்டுக்கிற. பகையாளி குடும்பத்தை
நீ கேக்குறியா? நான் மட்டும் தான் கேட்டுக்கிறேன்னா உறவாடி கெடுக்க வேண்டும்.
ஒரு பள்ளத்தை எடுத்தார், ஒரு விளக்கு அணைத்தார், ஒருத்தன் வீட்டு தாலி அறுத்தா.
வேட்டை காணலாம், மறுவிளக்கு எரியும். நம்ம தாலி
தாலி அர்த்தமாடி.
விட மாட்டேன், இந்த நாட்டை அடைந்த தருவேன்.
புறப்படு போகலாம்.
நாட்டு மன்னன் என் கணவர் உரைத்தார். என் நாட்டு இளவரசன் மகன் குமாரிக்கு வழிவிட சூட்டு விழாவும் மகியாத்திரை பிறந்தநாள் விழாவும் கொண்டாட வேண்டும் என்று உரைத்திருக்கின்றார். அதன்படி இரண்டு விழாவும் ஒரே நிலையில் ஒற்றுமையோடு நடக்க வேண்டும். இந்த சந்தோஷமான நேரம், இந்த சந்தோஷமான நேரத்தை அரண்மனையில ஆடி பாடி மகிழ்ந்து சென்று இந்த விழாவை கொண்டாட வேண்டும். இப்போது நவராத்திரி சுபராத்திரி நவராத்திரி. இந்த சந்தோஷமான நேரத்தை அரண்மனையில இருக்க வேண்டிய வேலைகளை கவனிக்காமல் மறந்தே விட்டுமே. சரி, மகனுக்கு பால் கொடுப்பது நடக்கும். எங்க போயிருப்பா அண்ணா?
அம்மா, ஆமா, என்னம்மா தனிமையில பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா, எல்லாம் உங்களை பத்தி தான் பேசிக் கொண்டிருக்கேன்.
எங்களை பத்தி என்னம்மா யோசனை?
இந்த அரண்மனையிலே உடைய தந்தை உரைத்தார் என்னவென்று, உடைய அண்ணனுக்கு பிறந்த மணிவிடு சுட்டு விழாவும் உனக்கு பிறந்த நாள் விழாவும் கொண்டாட வேண்டும் என்று உரைத்தார்.
என்ன வேணும்? ஆமா,
அதை மறந்தே போய்விட்டேன்.
அப்படியாம்மா?
ஆமா,
சரி சரி, அதெல்லாம் போகட்டும். உங்களுடைய கருத்துல என்ன?
பால் கொண்டு வந்திருக்கு அண்ணனுக்கு.
யாருக்கு? அண்ணனுக்கு நீங்க கொடுக்க போறீங்களா?
ஆமா.
இங்க பாருங்கம்மா, வேலையெல்லாம் செஞ்சு உங்களுடைய உடல் அயற்சியா இருக்கும்.
ஏமா?
உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
அதனால
அதனால நீங்க அரண்மனைக்கு சென்று ஓய்விடுங்க. இந்த பாலை யாருக்கு?
அண்ணனுக்கு.
அண்ணனுக்கு கொண்டு போறீங்க. அதனால இன்று அண்ணனுக்கு நான் கொடுக்குறேன், கொடுங்க.
இந்த பாருமா மகேஸ்வரி, நாளை காலை அவனுக்கு மணிமுடி சுட்டு விழா, வெறும் வழுத்தோடு மணிமுடி சுட்டு விழா படக்கூடாது. அதனால அண்ணனுக்கு தவறாம கொடுத்துடணும்.
அப்படியாகட்டும். தாய் விருத்த வேண்டும். இப்பொழுது அண்ணனுக்கு இந்த பாலை கொடுக்க வேண்டும். இப்பொழுது சென்று அண்ணனுக்கு இந்த பாலை கொடுக்கலாம். அண்ணா,
நாளை இந்நாட்டு இளவரசுக்கு மணிமுடி சூட்டு விழா நடக்கப் போகிறது. இந்த மணிமுடி சூட்டு விழா
மரண விழாவாக இருக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல, தினந்தோறும் இந்நாட்டு இளவரசி பால் எடுத்து செல்வது அந்த பாலில் இப்போது நான் கொடிய விஷத்தை
இளவரசருக்கு வழக்கம். கலக்க போகிறேன். யாராவது வருகிறார்களா பார்க்கிறேன்.
யாரும் வரவில்லை. இப்போது விஷத்தை இந்த பாலில்
கலக்குகிறேன்.
வருகிறார்கள்.
ஆமா, என்ன இது? அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன். அண்ணனை காணவில்லை. அண்ணன் எங்கு சென்றிருக்கிறார் என்று ஒன்றும் புரியவில்லை. அண்ணா, எங்கண்ணா இருக்கீங்க?
நாளை எனக்கு மணிமுடி சுட்டு விழா. என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எப்படி இந்த நாட்டை சுற்றி வர வரலாம்? இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதெல்லாம்.